பாட்டி இப்போ வந்து முட்டை சாதம் பண்ண போகிறேன். பாருங்கள், பழைய சாதம் தண்ணி ஊற்றி வைக்கல, ஒரு கிண்ணம் சாதம் இருக்குது. இதை வந்து எப்படி நல்லா ஃப்ரை ரைஸ் மாதிரி பண்ணி சுடு சாதம் இப்போ வடித்த சாதம் மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன் பாருங்கள். இப்போ அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெறும் முட்டை போட்டு தான் பொரியல் பண்ண போகிறேன். இந்த சாதம் முட்டை சாதம் பண்ணி கொடுக்க போகிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இந்த சாதம் பாட்டி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பழைய சோறு இப்போல்லாம் தண்ணி ஊற்றி வைக்க முடியாது, எல்லாம் மழை காற்றெல்லாம் இருக்குது. அதனால் மீதி இருந்த பழைய சோறை சுடு சாதம் மாதிரி இப்போ செஞ்சு கொடுக்க போகிறேன் குழந்தைங்களுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலை பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கணும். கடுகு உளுந்து நல்லா பொரிய பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் இந்த பொடியை போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை. பாருங்கள், நல்லா செவக்கட்டும். கடலை பருப்பு நல்லா செவந்துருச்சு. பாட்டி 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 5 முட்டையும் உடச்சி ஊற்றி இப்போ இந்த சாப்பாட்டுக்கும் இந்த முட்டைக்கும் தகுந்த மாதிரி பாட்டி இந்த உப்பு போட்டுக்கிறேன். முட்டையை ஊற்றிட்டு உப்பு போட்டோம்னா உப்பு பிடிக்காது, முட்டையெல்லாம் அங்கங்கே நின்றுக்கிறோம். இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். ரொம்ப வெங்காயம் செவக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும். முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ சாதத்தை எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்க, பாட்டி நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம்.
பார்த்திங்கன்னா முட்டை சாதம் ரெடி. அருமையாக பழைய சாதத்தில் முட்டை சாதம் செஞ்சுட்டு பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பழைய சாதம் இருந்தாக்கா இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி சொன்ன அளவுகள்லாம் போட்டுக்கோங்க. ஓகேவா? அந்த சாதம் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு துவையல் அரைச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு அப்பளம் வறுத்துக்கோங்க, ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்குன்னு ஒரு பொரியல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சட்டுன்னு ஒரு ஊறுகாயை வச்சுக்கோங்க, ஒரு அப்பளம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. துவையல் அரைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பாட்டி இதோட முடிச்சுக்கிறேன். இந்த முட்டை சாதம் பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி பாருங்கள், சிம்பிளான ஒரு டிஷ் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி பழைய சாதம் நிறையா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.